வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் தமிழ் ஹாலிவுட் பக்கம் சேனலுக்கு மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் படத்திற்குச் செல்லும் முன் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பண்ணுங்க நண்பர்களே. இந்த திரைப்படம் தொடங்குகிறது மற்றும் சிறையில் ஒரு குற்றவாளியை பார்க்கிறோம். அவர் ஒரு கொலையைச் செய்தார். இந்த நேரத்தில் ஒரு அதிகாரி விசாரணைக்காக அவருக்கு முன்னால் அமர்ந்திருந்தார். இந்த அதிகாரி அவரிடம் விசாரணை செய்வதற்குப் பதிலாக, நீங்கள் ஒரு மனிதனை கொன்றுவிட்டீர்கள், என் முன் மிகவும் நம்பிக்கையுடன் அமர்ந்திருக்கிறீர்கள். இதன் பொருள் நீங்கள் எனக்கு சரியான தேர்வாக இருக்க முடியும். நீங்கள் விரும்பினால் நான் உன்னை தண்டிக்க முடியும். இதற்கு நீங்கள் எனக்காக உழைக்க வேண்டும். இந்த அதிகாரியின் பெயர் ஃபிரிட்ஸ் ராய் மற்றும் அவர் ஒரு CIA agent. அவரது இரகசிய CIA பணிகளுக்கு சில முகவர்கள் தேவைப்பட்டார். அவருக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் இந்த குற்றவாளி அவன் சொல்வதைக் கேட்டு அவனுடைய எல்லா தண்டனைகளையும் முடித்துக்கொண்டு அவனே சிஏவில் சேருகிறான். சிஏவில் அவர் பெயர் சீரா சே. இந்த சம்பவம் 18 வயதாகிறது. பாங்காக்கில் உள்ள ஒரு கிளப்பில் சிக்னலாக ஒரு பொம்மை துப்பாக்கியை கொடுக்கிறார். அவர் ஒரு ஸ்டெனுடன் ஒரு சிறப்பு அறைக்குச் சென்று பொம்மை துப்பாக்கியின் சாவியின் மூலம் கேபினை திறந்து அங்கிருந்து ஒரு பெரிய துப்பாக்கியை எடுக்கிறார். அதன் மூலம் அவர் தனது பணியை இங்கே முடிக்க முடியும். CIA ரகசிய தகவல்களை மற்றவர்களுக்கு கசியவிட்ட அத்தகைய மனிதனைக் கொல்ல அவர் சியாரா 6 மற்றும் மரிண்டாவின் கட்டுப்பாட்டு அலுவலகத்திற்கு மைக்கேல் காரை கசிந்தார். சியாரா 6 மனிதனை கொல்ல உத்தரவிடும்போது, ஆனால் CRS 6 அந்த நபரை கொல்ல தனது துப்பாக்கியை சுட்டும்போது வேறொருவர் அவருக்கு முன்னால் வருகிறார். அங்கே ஒரு சிறு குழந்தை இருந்தது. யாரையும் சுட்டுக் கொன்றிருக்கலாம். உத்தரவின்படி பணியை ரகசியமாக முடிக்க வேண்டும். ஆனால் அவர் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் கிளப்பில் உள்ள அனைவருக்கும் முன்னால் சென்றார். அவர் கையில் ஒரு பெரிய துப்பாக்கி மற்றும் அமைதிப்படுத்தும் கருவி இருந்தது. இது அவரது இலக்கின் பல காவலர்களை மயக்கமடையச் செய்தது. ஒரு நபர் சுய நினைவை இழந்தவுடன் ஒரு தலையசைவு மற்றும் ஒரு வெள்ளை வரிசை தொடங்குகிறது. இரண்டாவது சண்டையில் மிராண்டாவும் அவரை ஆதரிக்கிறார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவரது இலக்கு இழந்தது. சியாரா 6 எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்கிறது. விரைவில் அவரது இலக்கும் அவருக்கு முன்னால் இருந்தது. சியாரா 6க்கு அவர் சொன்ன இடத்தில், நீங்கள் சியாரா 6 ஒரு CIA agent என்று எனக்கு தெரியும். நானும் ஒரு பழைய CIA agent Sierra 4, அதனால்தான் எனக்கு கோபம் வருகிறது. சியாரா 6 அவரை நம்பவில்லை. அவர்கள் இங்கே சண்டையிடுகிறார்கள். கதையின் முடிவில் அவரை குத்துவதற்கு சியாரா 6 பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மாதத்திற்கு முன்பு சியாரா 4 சியாரா 6 இன் லாக்கெட்டை பிடித்துக் கொண்டு சென்று, நீங்கள் பணிபுரியும் நபர் உண்மையில் துரோகி என்றும் அவருக்கு எதிராக ஆதாரம் இருப்பதாகவும் கூறுகிறார். மிராண்டாவும் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இங்கு வந்து சியாரா 6இடம் இந்த நபருக்கு எங்கள் துறையிலிருந்து சில ரகசிய தகவல்கள் கிடைத்திருப்பதாகச் சொல்கிறார். அவரிடமிருந்து இப்படி ஏதாவது உண்டா? சியாரா 6 அவளுக்கு பேரில் பதிலளிக்கிறது. மிராண்டா தன்னை தேடுகிறாள் அதனால் அவளுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. தலைமையகத்தில் கார்மைக்கேல் இருவரிடமும் ஆதாரம் கேட்கிறார். ஆனால் இரண்டுக்கும் பதில் சொல்லும்போது இங்கே ஏதோ தவறு இருப்பது அவருக்கு புரிந்தது. சியாரா 6 கூட ஃபிரிட்ஸ் ராயை அழைக்கிறார். இப்போது ஓய்வு பெற்ற அவரது பழைய முதலாளி கார்மைக்கேல் ஊழல்வாதி என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு எதிராக என்னிடம் ஆதாரம் உள்ளது என்று கூறுகிறார். நான் பாங்காக் வந்து அவருக்கு எதிராக மேலும் சில ஆதாரங்களை சேகரிக்க விரும்புகிறேன். ஃப்ரீட்ஸ் ராய் பாங்காக்கில் மிகவும் பிஸியாக இருந்ததால் அவரது உதவிக்கு ஃப்ரீட்ஸ் ராய் ஒப்புக்கொள்கிறார். அவருக்கு பாங்காக்கில் பல ரகசிய இடங்கள் இருந்தன. அங்கு அவர் சியாரா 6க்கு அடுத்த நாள் சியாயே தலைமையகத்தில் நாங்கள் பார்த்தவுடன் கார்மைக்கேலும் அவரது உதவியாளரும் குளியலறையில் ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள். சியாரா 6 அவர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் இருப்பதை கண்டுபிடித்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் சியாரா 6 ஐ ஒரு பவுண்டரி வேட்டைக்காரனால் கொல்ல திட்டமிட்டுள்ளனர். அதனால்தான் சியாரா 6ஆம் ஆண்டை கொல்வதே உங்கள் பணி என்று மக்கள் கூறுகிறார்கள். இன்று நீங்கள் அவரை பாங்காக்கில் காணலாம். அவருக்கு பின்னால் ஃபிட்ஸ்ராயின் கைகளும் உள்ளன. கவனமாக இருங்கள். அவர் ஃபிட்ஸ்ராயின் ரகசிய இடத்தில் ஒளிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் அவரை கண்டுபிடித்துக் கொல்ல வேண்டும். இங்கே எல்லாம் லாய்ட் கையில் இருந்தது. எந்த வகையான சியராவையும் கண்டுபிடித்து அவளை கொல்வதே அவனது நோக்கம். அதற்காக அவர் ஃபிட்ஸ்ராயின் மகளை கடத்துகிறார். மேலும் சென்று ஃபிட்ஸ்ராயிடம் உங்கள் மகள் உங்களுடன் பாதுகாப்பாக இருப்பாள் என்று கூறுகிறார். சியாரா 6 முகவரியை கொடுத்தால் ஃப்ரீட்ரி சொன்ன ரகசிய இடத்தில் கேட்கப்பட்ட சியாரா 6 ஃப்ரீட்ரி வாசிகளால் ஒரு ரகசிய இடத்திற்கு தனி ஜெட் விமானத்தில் கொண்டு செல்லப் போகிறது. ஆனால் விமானத்தில் ஃப்ரிட்ரே தனது ஆட்களுக்கு சியாரா 6 ஐ கொல்லுமாறு கட்டளையிடுகிறார். ஏனென்றால் லாயிட் தனது மகளை கடத்திச் சென்று மிரட்டினார். இப்படித்தான் முதலில் சியாரா 6 ஐ மீட்கும் விமானத்தில் இருந்த நால்வரும் அவனுக்கு எதிரியாகி அவனுடன் சண்டையிடுகிறார்கள் மற்றும் 6B குதித்தனர். உயிரை காப்பாற்றுவதற்காக விமானத்திலிருந்து கீழே இறங்கி ஃபிட் ட்ரேயை அழைத்து, மக்களை கொல்ல அல்லது மீட்க என்னை அனுப்பினீர்களா? பின்னர் பொருத்தப்பட்ட தட்டு அவர் உதவியற்றவர் என்று கூறினார். ஆண்டவன் என் மகளை கடத்திவிட்டார். நான் அவள் பெயரைக் கேட்டவுடன் சியாரா 6க்கு சில பிளாஷ்பேக்குகள் கிடைத்தன. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஃப்ரிட்ஜ் ராய் ஒரு ரகசிய பயணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் கார்மைக்கேல் தனது மகளுக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை. இந்த வழியில் ஃப்ரிட்ஜ் ராய் மற்றும் அவரது நண்பர் CIA agent தனது மகளை கவனித்துக் கொள்ளுமாறு சியாரா 6 ஐ கோரினர். சியாரா 6கள் மகளுடன் நல்ல பந்தம் இருந்தது. ஃப்ரிட்ஜ்ராயின் மகள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாள். அவள் இதயத்தில் ஒரு பேஸ்மேக்கர் இருந்தது. இதனால் அவசர அவசரமாக மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு நாள் சியரா 6 அவளை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது தனது பேஸ்மேக்கரில் ஒரு டிராக்டர் இருப்பதை கண்டுபிடித்தார். அன்றிரவு மக்கள் வீடு திரும்பியபோது சியரா 6 திடீரென்று தன் வீட்டிலிருந்த அனைத்து கேமராக்களும் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதை கவனித்தது. இங்கே ஏதோ தவறு இருப்பதை அவள் புரிந்து கொண்டாள். அப்போது யாரோ ஃப்ரிட்ஜ்ராயின் மகளை தாக்கியுள்ளனர். சியாரா 6 எளிதில் தோற்கடிக்கப்பட்டது. எப்படியிருந்தாலும் காட்சி நிகழ்காலத்திற்கு மாறுகிறது. மேலும் சியாரா 6 ஒரு சிறப்பு இடத்திற்குச் சென்று நிறைய பணம் மற்றும் ஆயுதங்களைக் கொண்ட ஒரு பையை எடுத்துக்கொள்கிறது. அதன் உள்ளே ஒரு ஆடை இருந்தது. அங்கு அவர் ஒரு போலி பாஸ்போர்ட் மற்றும் அடையாளத்தை கண்டுபிடித்தார். அவர் அந்த மனிதனின் வீட்டிற்கு வரும்போது அந்த மனிதர் சியாரா 6 ஐ ஏற்கனவே அறிந்திருந்தார். சியாரா 6 ஐ உயிருடன் அல்லது இறந்ததற்காக இறைவன் ஒரு பெரிய வெகுமதியை கொடுத்தார். அதனால்தான் சியன்னா 6க்குப் பிறகு உலகம் முழுவதிலும் உள்ள பவுண்டரி வேட்டைக்காரர்கள். படத்தில் சென்னா 6 ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிற்பதைக் காட்டியது. அந்த இடம் உண்மையில் ஒரு பொறியாக இருந்தது. மேலும் பட்டனை அழுத்தியபோது சென்னா 6 கீழே சென்று வலையில் சிக்கியது. அவனுக்கு கோபம் வந்தது. அவர் அதை கதவில் சுட்டார். ஆனால் இப்போது எதுவும் நடக்கவில்லை. சியாரா 6 இருப்பது பற்றிய செய்தியை லாய்டிடம் கொடுத்திருக்க வேண்டும் என்பது அவருக்குத் தெரியும். சிஏ இன் தலைமையகத்தில் கார்மைக்கேல் விசாரித்துக் கொண்டிருந்த மிராண்டாவை பார்க்கிறோம். மிராண்டா இப்போது சியாரா 6 உடன் இல்லை என்று கார்மைக்கேல் சந்தேகப்பட்டார். ஆனால் மிராண்டாதான் முதல் முறையாக சியாரா 6 ஐ சந்தித்ததாக கூறுகிறார். அதுவும் இந்த பணியின் போது எனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மிராண்டாவின் விசாரணை இங்கே நடந்து கொண்டிருந்தது. மறுபுறம் சியாரா 6 சுரங்கப்பாதையில் இருப்பதைக் காண்கிறோம். அவரை மீட்கும் பணியில் ஈடுபட்டார். அவர் இங்கே சில தூசிகளை சேகரித்து தனது தோட்டாக்களை உடைத்து துப்பாக்கி குண்டுகளை எடுக்கிறார். மேலும் இங்கு குடிநீர் குழாய் உடைக்கத் தொடங்குகிறது. இங்கே இன்னும் கண்ணாடியின் பின்னால் இருந்த கார்மைக்கேலுக்கும் சியாரா 6 பிடிபட்டது என்ற செய்தி கிடைக்கிறது. இந்த செய்தியை அமர்ந்திருக்கும் மரிண்டாவும் படிக்கிறார். பின்னர் கார்மைக்கேலின் இடத்திலிருந்து சந்திரனுக்குப் பிறகு மரிண்டா தனது காரை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து புறப்படுகிறார். இறைவனையும் சியாரா 6 அடைந்தார். வந்தவுடன் இங்கு சுடத் தொடங்குகிறார்கள். இது CR6 அவர்களை சென்றடைவதை எளிதாக்குகிறது. அவர்கள் வந்தவுடன் CR6 அவர்கள் உருவாக்கிய ஒரு சாதனத்தை இயக்கியது. இதனால் அங்கு பெரும் வெடிப்பு ஏற்பட்டது. மேலும் மேலே மூடப்பட்ட கதவு ஒரு நொடியில் திறக்கப்பட்டது. மேலும் அழுத்தம் காரணமாக இங்கிருந்த அனைவரும் கலைந்து சென்றனர். C6 விரைவாக இங்கிருந்து வெளியே வந்து அங்கிருந்த அனைவருடனும் சண்டையிடத் தொடங்கியது. அவரது பயிற்சி மிகவும் வலுவானது. அவர் 10 முதல் 12 பேரை கொன்றார். லாயிடை தோற்கடித்துவிட்டு ஓடுவதற்கு முன் லாயிட் அவன் கண்களில் காகிதத்தை துப்பினான். அவர் சிக்ஸுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் சிக்ஸ் அவரது காலில் ஒரு கை குண்டை வீசினார். இதை பார்த்தவுடன் லாயிட் தனது உயிரை காப்பாற்ற வேறு திசையில் ஓடினார். அதே நேரத்தில் சீரா ஜன்னல் வழியாக குதித்தார். அவர் காயமடைந்தார். அவர் ஓட முயன்றார். ஆனால் லாயிட் மீண்டும் அவரிடம் வந்தார். அவர் துப்பாக்கியை சுட்டிக்காட்டினார். அவர் சீராவை கொல்லும் முன் அவர் திடீரென்று மயக்கமடைந்தார். சியானா 6 அவளுக்கு பின்னால் ஒரு நபர் இருப்பதைக் கண்டார். அவர் தனது அமைதியான துப்பாக்கியால் இறைவனை அறியாமல் சுட்டார். அவள் துப்பாக்கி முனையை எடுத்து சியானா 6 ஐ தனது கார் டிக்கியில் வைத்தாள். அவள் அவன் பேச்சைக் கேட்காததால் அந்த நபரை மயக்கமடைந்த துப்பாக்கியுடன் தன் காரில் உட்காரும்படி வற்புறுத்தினாள். அவள் சுயநினைவு திரும்பியதும் அவள் தன்னுடன் இருப்பதாக கார்மைக்கேல் நினைக்கிறாள் என்று மிராண்டா அவளிடம் சொன்னாள். மேலும் என்ன நடந்தாலும் அதை இருவரும் சேர்ந்து செய்தோம். உங்களால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டேன். என் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். மேலும் உங்களால் முடிந்த விதத்தில் எனக்கு உதவுவீர்கள். 6 சொல்கிறது, சரி, ஆனால் முதலில் நீ என் வேலையைச் செய்ய வேண்டும். சியாரா 4 எனக்கு கார்மைக்கேலுக்கு எதிரான ஆதாரங்களை கொடுத்தார். இதை நான் முதலில் மார்கரெட்டிடம் சொல்ல வேண்டும். பின்னர் நான் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறேன். இங்கே லாயிட் சியாரா 6இடமிருந்து ஒரு ரகசிய பார்சல் இருந்ததாக செய்தி கிடைத்தது. வேறு ஊருக்கு அனுப்பினார். மற்றும் நகரத்தில் வாழ்ந்தவர் யார்? சியாரா 6க்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று ஃபிரிட்ஸ் ராயிடம் கேட்டார். இதை பற்றி அவரிடம் கூற ஃபிரிட்ஸ் ராய் மறுத்துவிட்டார். ஆனால் லாயிட் தனது மகளைப் பற்றி அவரை மிரட்டியபோது ஃபிரிட்ஸ் ராய் தனது பழைய சக ஊழியரான CIA agent Margaret அங்கு வசிக்கிறார் என்று அவரிடம் சொல்ல வேண்டியிருந்தது. இங்கே மரிண்டா மற்றும் சியாரா 6 ஏற்கனவே மார்பிரெட்டின் வீட்டை அடைந்துவிட்டனர். இறுதியாக அவர்கள் சியாரா 6 வைத்திருந்த டிரைவை சரிபார்த்தனர். கார்மைக்கேலுக்கு எதிராக அனைத்து வகையான ஆதாரங்களும் இருந்தன. அவர் சட்டவிரோதமாக சில அரசியல்வாதிகளை பெற்றுக்கொண்டு தனது சொந்த நலனுக்காக நகரத்தில் வெடிகுண்டு வைத்தார். அவர் தன்னை வெடிகுண்டுக்குள் நுழைய கெட்டவர்களை ஆதரித்தார். அதனுடன் அவர் தங்கள் சொந்த நலனுக்காக பயன்படுத்தக்கூடிய குண்டர்களுக்கு தனிப்பட்ட தகவல்களை வழங்கினார். இந்த தகவலை மார்கரெட் வைத்துக்கொண்டு குண்டு துளைக்காத காரின் சாவியை சியாரா 6க்கு கொடுக்கிறார். அதன் மூலம் அவர் இங்கிருந்து தப்பிக்க முடியும். ஆனால் அவர்கள் இங்கிருந்து தப்பிக்கும் முன் மார்கரெட் குடியிருப்பில் துப்பாக்கிச் சூடு தொடங்குகிறது. லாய்ட் இங்கு வந்துவிட்டார் என்று நினைக்கிறார்கள். மார்கரெட் அவர்கள் இருவரையும் இங்கிருந்து வெளியேற்ற ஒரு ரகசிய வழியை காட்டுகிறார். மேலும் அனைவரையும் திசை திருப்பத்தானே இங்கே நிறுத்துகிறார். முகவர்கள் மார்கரெட்டின் அபார்ட்மெண்டிற்குள் நுழைவதற்கு முன்பு மார்கரெட் முழு அடுக்குமாடி குடியிருப்பிலும் எரிவாயுவை திறந்துவிட்டு இந்த குடியிருப்பை வெடிகுண்டு மூலம் வெடிக்கச் செய்கிறார். பாய், இப்போது ஓடிப்போய் போலீசில் சிக்கிய சியானா 6ஐ பார்ப்போம். இந்த வழக்கு காவல்துறையை நோக்கிப் போகிறது. லாய்ட் கமிஷன் முடிந்திருக்கும். எனவே லாய்ட் தனது மக்களை அங்கு அனுப்புகிறார். அதனால் அவர்கள் காவல்துறையை தாக்க முடியும். இது திரைப்படத்திலும் காணப்படுகிறது. மேலும் அவர் போலீஸ் துப்பாக்கியை காற்றில் சுடுகிறார். இது கலவரத்தை ஏற்படுத்துகிறது. வெளிச்சத்தில் இருந்தவர்கள் இங்கு காவல்துறையை கொல்லத் தொடங்கினர். இந்த சூழலை கையாள்வதற்காக அணிக்குழுவும் இங்கு வருகிறது. மேலும் கார்மைக்கேலின் உதவியாளரை கவனித்துக் கொண்டிருந்த FBI தலைமையகமும் பயந்தது. இந்த சண்டையில் யாராலும் சியரா 6 ஐ படமாக்க முடியவில்லை. சியரா 6 இப்போது தனக்கு அருகில் ஒரு துப்பாக்கி கிடப்பதைக் காண்கிறார். அவர் கொலையாளியை தனது கால்களால் சுட்டுவிட்டு தன்னை விடுவித்துக் கொள்கிறார். திடீரென்று அனைவரின் கண்களும் நேரலையில் உள்ளன. நிலைமை விசித்திரமாகத் தெரிகிறது. ஆனால் லாயிட் சியாரா 6க்கு $10 மில்லியன் கூடுதலாகக் கொடுக்கிறார். எனவே அவர்கள் பணியமர்த்தப்பட்ட அனைத்து கொலையாளிகளிலும் சியாரா 6 கொல்பவருக்கு $10 மில்லியன் வழங்கப்படும் மற்றும் முந்தைய பெயர் வழங்கப்படும். இந்த வழியில் அனைவரும் மீண்டும் சியாரா 6 பின்னால் செல்கிறார்கள். அது இப்போது ஒரு ரயிலுக்குள் இருந்தது. சியாரா 6 இங்கிருந்து ஒரு நபரை தனது துப்பாக்கியின் மூலம் சுடுகிறது. ஆனால் அவருக்கு பின்னால் அதிகமான மக்கள் இருப்பதை அவர் காண்கிறார். மேலும் 2 பேரின் கார்களும் அவருக்கு பின்னால் வந்தன. அதே நேரத்தில் சியரா 6 அவர்களுடன் சண்டையிட்டு வெளியே வரும் கார்கள் மீது சுட்டு கார்களுக்கு இடையே விபத்தை ஏற்படுத்துகிறது. மிராண்டாவும் சியாரா 6க்கு உதவ வந்ததாக காட்டப்படுகிறது. தன்னை காப்பாற்றிக் கொள்ள சியாரா 6 தெருவுக்கு வெளியே இருந்தது. ஆனால் வேன் அவரை கொல்லும் முன் மரிண்டா வேனை மோதி தனது காரை பின்வாங்கி சியாரா 6 ஐ அழைத்துச் செல்கிறார். வான் மற்றும் சியாரா 6 அதன் மீது குதித்து இந்த இரண்டு குழந்தைகளும் இங்கே காப்பாற்றப்படுகிறார்கள். லாய்ட் அவர் அனுப்பிய அனைத்து கொலையாளிகளையும் தொடர்பு கொள்ள முயன்றார். ஆனால் அனைவரும் இறந்துவிட்டதால் யாராலும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. கார்மைக்கேலின் உதவியாளர் இதையெல்லாம் பார்த்து வருத்தப்பட்டார். பல நூறு கொலைகாரர்களை கொல்ல முடியாத முதல் நபரை அவர் தனது வாழ்க்கையில் பார்த்தார். இங்கே மிராண்டா மற்றும் சியாரா 6 ஃப்ரிட்க்ரோயின் மகளைப் பற்றி அறியச் சென்றனர். அதன் அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு சென்றனர். அவர் புறப்படுவதற்கு முன் மற்றொரு கொலையாளியை சந்திக்கிறார். சியாரா 6 ஐ எதிர்த்து போராடுவதில் சிரமப்பட்ட முதல் கொலையாளி இதுவாகும். இங்கே ஒரு பெரிய சண்டை உள்ளது. அதில் சில நேரங்களில் சியாரா 6 சண்டையிடுகிறது, சில சமயங்களில் கொலையாளி. ஆனால் இறுதியாக கொலையாளி சியாரா 6ஐ குத்துகிறார். மேலும் அவர் கழுத்திலிருந்து லாக்கெட்டை எடுப்பதில் வெற்றி பெறுகிறார். உண்மையில் கான் மைக்கேல் விரும்பியது. லாக்கெட்டில் டிரைவ் இருந்தது. அதில் கான் மைக்கேலுக்கு எதிரான அனைத்து ஆதாரங்களும் இருந்தன. போலீசார் தன்னை பின்னாலிருந்து தடுத்து நிறுத்தியது கொலையாளிக்கு தெரியும். ஒரு நிமிடம் நின்றாலும் அடுத்த நொடி போலீஸை தாக்கிவிட்டுச் செல்கிறான். வாய்ப்பை பார்த்ததும் மரிண்டா மற்றும் சியாரா ஆகியோரும் அங்கிருந்து புறப்பட்டு ஒரு வேனிட்டி மருத்துவமனைக்குச் சென்றனர். இந்த அசாச்சின் கொடுத்த காயத்தை சியாரா 6 தான் தைத்தது. இப்போது சிஐஏ தலைமையகத்தில் இருந்த இறைவனிடம் செல்கிறார். கார்மைக்கேலும் அவருடைய உதவியாளரும் உடனிருந்தனர். கார்மைக்கேல் மற்றும் லாய்ட்க்கு எதிரான அனைத்து ஆதாரங்களையும் பார்த்த சியாரா 6 இப்போது அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டது என்று இங்கே அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அவரை கொல்ல வேண்டியது அவசியம். மேலும் அவர்கள் மிராண்டா மற்றும் ஃப்ரீட்ஸ் ராயின் மகளை கொல்வது பற்றி பேசுகிறார்கள். பின்னால் நிற்பவர் கொலையாளியைக் கேட்டு இறைவனிடம் கேட்கிறார், அப்பாவி பெண்களை கொல்வீர்களா? இதைக் கேட்ட லாய்ட் கோபமடைந்து அவனுடைய வேலையை தொடரச் சொல்கிறார். கட்டிடம் முழுவதும் விளக்குகள் அணைந்து கிடப்பதாக கூறியிருந்தார். எரியும் ஹெலிகாப்டர் வழியாக மிராண்டா உள்ளே நுழைந்ததைக் காணலாம். அவள் கையில் ஒரு பெரிய துப்பாக்கியை வைத்திருந்தாள். இப்போது மக்களை கொல்ல கட்டிடத்தை நோக்கி நகர்ந்தாள். இந்த கட்டிடத்தில் கார்மைக்கேல் தனது மகளையும் காவலில் வைத்திருந்தார். துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டவுடனே மகளை படுக்கைக்கு அடியில் ஒளிந்து கொள்ளச் சொல்கிறார். அப்போது தனது அறைக்கு யாரோ வரப்போவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவர்கள் பயந்தார்கள். ஆனால் சியாரா 6 அவர்களை காப்பாற்ற இங்கு வந்திருப்பதைக் கண்டார்கள். பின்னர் அவர் கடையில் ஒரு துப்பாக்கியைக் கொடுத்தார். பின்னர் யாரோ வெளியே தாழ்வாரத்தில் இருப்பதை அவர்கள் உணர்கிறார்கள். சியாரா 6 அவர் 3 தோட்டாக்களை சுடுகிறார். சுவருக்குப் பின்னால் 3 பேர் கொல்லப்பட்டனர். துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்த லாய்ட் மிராண்டா அதிகம் செய்யாததை கவனிக்கிறார். அவர்களை திசை திருப்பவே இங்கு வந்தான். இப்போது ஃப்ரிட்கிரோயையும் அவரது மகளையும் சியாரா 6இலிருந்து காப்பாற்ற முடியும் என்று அவர் நினைக்கிறார். ஃப்ரிட்க்ரோயின் அறைக்குள் நுழைந்தவுடன் அவருடைய சந்தேகம் முற்றிலும் நீங்கியது. சியரா 6 ஃப்ரிட்க்ராய் மற்றும் அவரது மகளுடன் புறப்பட்டது. இங்கே மிராண்டா இப்போது இந்த கட்டிடத்தின் முக்கிய தலைமையகத்தில் உள்ளது மற்றும் பத்திரிகையின் வெற்றி காணப்படுகிறது. மேலே இருக்கும்போது சியாரா 6 ஃபிரிட்ஸ் ராய் மற்றும் அவரது மகளை மேல் பாதையிலிருந்து இங்கிருந்து வெளியேற்ற முயற்சிப்பதைக் காண்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஜனங்கள் அவனை பார்த்து அவர்கள் மேல் சூட ஆரம்பித்தார்கள். துப்பாக்கிச் சூட்டில் ஃப்ரீட்ஸ் ராய் காயமடைந்தார். அப்போது அவரால் முன்னேற முடியவில்லை. அவர் சியாரா 6 என் மகளை கவனித்துக் கொள்ளச் சொல்கிறார். அவர் இதைச் சொன்னவுடன் சியாரா 6 தனது மகளுடன் வெளியேறத் தொடங்குகிறார். கிளம்பும் முன் அவர் ஃபிரிட்ஸ் ராய்க்கு பாடம் நடத்துகிறார். மேலும் தன்னை அவர் தனது மகளுடன் தண்ணீரில் குதித்தார். இப்போது கார்மைக்கேலுக்கு எதிராக சியரா 6A இன் சக்தியை கொண்டுவர முயற்சிக்கும் கொலையாளி அவனும் எழுந்தான். மரிண்டாவும் இந்த கட்டிடத்திற்குள் வந்திருப்பதையும் இந்த கொலையாளி அவளை தாக்குவதையும் காண்கிறோம். இப்போது அவர் மரிண்டாவை கொல்லப் போகிறார். ஆனால் கடைசி நேரத்தில் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் மரிண்டாவை விட்டு வெளியேறினார். இதை பார்த்து மரிந்தா அதிர்ச்சியடைந்தார். இந்த முறை கார்ல் மைக்கேலுக்கு எதிரான ஆதாரங்கள் அவரிடமிருந்தன. அதை அவர் மரிண்டாவிடம் ஒப்படைத்தார். மேலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியாது என்று கூறினார். அவர்கள் அனுதாபத்திற்கு தகுதியானவர்கள் அல்ல. இப்படிச் சொல்லிவிட்டுச் சென்றார். ஆனால் லாயிட் ஃபெட்ரோயை அடைந்தவுடன் ஜாரா 6 அல்லது அவரது மகள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். லாயிட் அவரிடம் ஏதாவது கேட்பதற்கு முன் ஃபிட்ராய் தனது கையில் இருந்த கையேறி குண்டை வெளியே எடுத்தார். மேலும் லாயிட் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தனது சொந்த மனிதனை எதிர்கொண்டார். ஆனால் விரைவில் அவர் சுயநினைவு பெற்றார். இப்போது அவர் மீண்டும் C6ஐ தேடுகிறார். இங்கே சியானா 6 ஃபிட்ஸ்ராயின் மகளை ஒரு கப்பலில் மறைத்து முழு விஷயத்தையும் அவரே முடிக்க செல்கிறார். சென்றவுடன் இறைவனை சந்திக்கிறான். இறைவன் அவரை பிடித்தார். அவர் அவரை கொல்லப் போகிறார். ஆனால் யாரோ ஒரு துப்பாக்கியால் அவரை தாக்கினர். வெகு தொலைவில் பார்க்கையில் இந்த தாக்குதலை ஃபிட்ஸ்ராய் மகள் செய்யவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது லார்ட் கவனத்தை சிதறடித்தது மற்றும் நிலைமையை கட்டுப்படுத்த 6 நேரம் கிடைத்தது. அவர் இறைவனை இங்கு துப்பாக்கிச் சூட்டில் வைத்துள்ளார். அது அவரது விரலை உடைக்கிறது. அவர் இறைவனை கொல்லும் முன் இறைவன் ஃபிட்க்ரோயின் மகளைக் கண்டு அவளை கைதியாக்கி அவளை பெறச் சென்றான். யாராலும் அவளை துப்பாக்கியால் தாக்க முடியவில்லை. ஃபிட்ரோயின் மகளை காப்பாற்ற அவர் அவளை பின்தொடர்ந்தார். கர்த்தர் அவரை கைகோர்த்து சண்டையிடும்படி சவால் விடுத்தார். ஆறுமுகம் சம்மதித்து, முதலில் நீ இந்த பெண்ணை விட்டுவிடு என்று கண்டிஷன் போட்டான். இந்த பொண்ணு 6 விட்டுட்டு இங்கிருந்து போக மனமில்லை, ஆனால் நான் வருகிறேன் என்றார். நீ இங்கிருந்து போ, போகும்போது 6 ஜெயித்துவிட்டு வா என்றார். அவர் சென்றவுடன் இருவருக்கும் சண்டை வந்தது. சில சமயம் இறைவன், சில சமயம் 6 கனமாகிக் கொண்டிருந்தது. அவர்கள் சண்டையிட்டபோது காலை சூரியனும் மறையத் தொடங்கியது. 6 பேர் இறைவனின் தலையை நீரூற்றில் அறைந்தனர். இதனால் அவர் வலியால் மோசமாக உணர்ந்தார். ஆனாலும் மனம் தளராமல் பாக்கெட்டில் இருந்த கத்தியை எடுத்தான். கால், தோள் மற்றும் பல இடங்களில் குத்தி சிக்ஸின் சக்தியை குறைக்க நினைத்தார். ஆனால் இங்கே சிக்ஸ் மிகவும் புத்திசாலித்தனமான நடவடிக்கை மற்றும் அவர் கார்டெல் மூலம் பிடிபட்டார். அவர் இறப்பதற்கு முன் துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்கிறது. மேலும் சிக்ஸ் பார்க்கும்போது கார்ல் மைக்கேலின் உதவியாளர் தனக்கு முன்னால் நிற்பதை பார்க்கிறார். லாய்டை கொன்ற சூசன் சிக்ஸை காலில் சுடுகிறார். சூசன் ஏன் அவருக்கு உதவினார் என்று சிக்ஸுக்கு புரியவில்லை. அப்போது சூசன் அவரிடம், இங்கு நிறைய ரத்தம் சிந்தப்பட்டுள்ளது. இங்கே போலீஸ் வருவார்கள். இந்த இரத்த களரியெல்லாம் யாரோ ஒருவரின் மீது பழி போடுவார்கள். எப்படியும் லாய்ட் ஒரு நல்ல மனிதர் அல்ல. அவர்களில் பாதியை கொன்றேன். ஆனால் இப்போது இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்னை நம்பு, நான் உன்னை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வருவேன். ஏனென்றால் அத்தகைய திறமையான கொலையாளிகளில் ஒரு முறைதான் உளவாளிகளும் கொலையாளிகளும் பிறக்கிறார்கள். இதோ சூசனின் கையும் ஓட்டினால் அடிபட்டதை காண்கிறீர்கள். உண்மையில் அவள் அதை விரும்பினாள். அவள் சென்று கார்மைக்கேலிடம் கொடுக்கிறாள். கார்மைக்கேல் அதை நசுக்குகிறார். வெட்டப்பட்ட 2 வாரங்களுக்குப் பிறகு காட்சி காட்டப்படுகிறது. 6ஆம் தேதி வாஷிங்டனில் எழுந்தருளிய இடம். இந்த நேரம் எங்கே? யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரது அறையின் வெளிப்புறத்திலிருந்து அவர் இந்த நேரத்தில் முழு கண்காணிப்பில் இருப்பதைக் காணலாம். மறுபுறம் கார்மைக்கேல், மிராண்டா மற்றும் சுசான் ஆகியோர் சிஏ முகவர்களின் விசாரணைக் குழுவின் முன் அமர்ந்துள்ளனர். விசாரணையின் போது இவர்கள் மூவரும் நிரபராதிகள் என்ற சூழ்நிலையை உருவாக்கியது அவர்களுக்கு அதிர்ஷ்டம். புறப்படுவதற்கு முன் மிராண்டா கார்மைக்கேலிடம், ஃபிட்ஸ்ராயின் மகளுக்கு ஏதாவது நேர்ந்தால் நான் உன்னை ஆதரித்தேன் என்பதை நினைவில் வையுங்கள் என்று கூறுகிறார். எனது அறிக்கையையும் என்னால் மாற்ற முடியும். இப்போது வெளியே வந்த பிறகு கார்மைக்கேல் தன் சகோதரி சுசானிடம் தன் மகளைப் பற்றி கேட்கிறாள். அவள் வர்ஜீனியாவில் இருப்பதாக கூறுகிறாள். அதன் பிறகு அந்த நேரத்தில் CIA இன் ரகசிய கேபினில் இருந்த சியாரா 6 பற்றி அவள் கேட்கிறாள். அவர்களின் கூற்றுப்படி அவர் பல நாட்கள் சுயநினைவின்றி இருந்தார். அவரை பார்க்க அவர்கள் அடித்தள அறையை அடைந்தவுடன் சியாரா 6 அவள் படுக்கையில் இல்லை என்பதை உணர்ந்தனர். காட்சிக்குப் பிறகு ஃபிரிட்ஸ் ராயின் மகளின் வீட்டின் காட்சி நமக்கு காட்டப்படுகிறது. அங்கு அவர் தனது அறையின் ஜன்னல் திறந்திருப்பதை கவனிக்கிறார். நான் அதை மூட வந்தபோது என்னை வெளியே விடுங்கள் என்று எழுதப்பட்ட ஒரு வட்டைக் கண்டாள். அந்த பெண் இசையை எடுத்து வாசிக்கிறாள். அந்த நேரத்தில் அவள் துப்பாக்கிச் சூடு மற்றும் மக்கள் அலறல்களைக் கேட்கிறாள். சோர்ந்து போய் காதில் கை வைத்தாள். திடீரென்று அவள் கதவு திறந்தது. அவள் பயந்தாள். ஆனால் இதை பார்த்த பிறகு அவள் நிம்மதியாக உணர்ந்தாள். அவளுக்கு முன்னால் சியாரா 6 இருந்தது. ஓடிப்போய் பாட ஆரம்பித்தாள். பின்னர் படத்தின் கடைசி காட்சியில் அவர்கள் காரில் அமர்ந்து இந்த இடத்தை விட்டு எங்கோ வெகு தூரம் செல்வதைக் காட்டினார்கள். அவ்வளவுதான். இத்துடன் இந்த படம் முடிகிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.